சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வாரம் அஸ்வி கார்ஸில் ரெண்டு புது வரவு வந்திருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒன்று வந்திருக்கு, பதினாலு மாடல் ஒன்று இருக்குது. ரெண்டுமே லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வாங்க மொதல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டை பார்த்துடலாம். மொதல் வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் பார்க்குறோம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் லேக் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்குது. நாலு டயரும் பிராண்ட் நியூவாக போட்டிருக்கிறாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. கம்பெனி மியூசிக் பிளேயர் வருது. A C, power steering, central lock, music பிளேயர்லாம் வருதுங்க. ரியர் சீட்டும் பாருங்க. ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்கு. பாடியில் சின்ன சின்ன டென்ட் கிராச் தாங்க இருக்குது. மற்றபடி வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் மார்க்கெட்டில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல, ஜஸ்ட் ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு ஜஸ்ட் ஐம்பதாயிரம் டு அறுபதாயிரம் கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தக்காரர் ஆகிக்கலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. லோக்கல் நம்பர்ல அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சில்வர் கலரு. குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியா இருக்குதுங்க. வண்டிக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வாங்க பாடி லைனும் டயர் கண்டிஷன் பார்ப்போம். பாடி லைன்ல தெளிவா இருக்குதுங்க. சின்ன சின்ன பெயிண்ட் ஃபேடா இருக்குது. மற்றபடி வண்டியில தெளிவா இருக்குதுங்க. நாலு டயரும் பிராண்ட் நியூவா இருக்கு. இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. A C, power steering, power window வர டைப்புங்க. ரியர் சீட் பாருங்க. ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியா இருக்கும். பயங்கர குவாலிட்டியா இருக்குதுங்க. ஓவராலாக அவுட்லுக் பாருங்க. அவுட்லுக் பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. இது இயான் எரா ப்ளஸ்ஸுங்க. இது மார்க்கெட்டில் இந்த வண்டிக்கு இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்னா கொடுத்துடலாம். ஜஸ்ட் நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் கொண்டு வாங்க. இந்த வண்டி சொந்தமாக்கிக்கலாம். அஸ்வி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்க. மென்மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.